ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா 5:30க்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நான் வந்து வீடு துடைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாளய அமாவாசை. கடைக்கு போயிட்டு ஹஸ்பண்ட் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்புறம் அண்ணன் ஃபோட்டோவை எடுத்து அண்ணன் ஃபோட்டோ வந்து பன்னீர்லாம் போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே சாமி ஃபோட்டோவை பன்னீர் போட்டு தொடங்க. எப்பயுமே நம்ம வீடு வந்து சாமி அதான் கோயில் வாசனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நான் எல்லாத்துலேயுமே வந்து பன்னீர் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து எதுக்கு நான் அண்ணன் ஃபோட்டோன்னு தொடச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மாளய அமாவாசைங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம வழிபடுறதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு வந்து மாதம் மாதம் அமாவாசை வரும், நம்ம படைப்போம். ஆனால் வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டே வரும். மாளய அமாவாசைங்கிறது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான டே. நம்மளுடைய முன்னோர்களை வேண்டி நம்ம என்ன வேணாலுமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அன்னைய டேயில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து நம்ம கோலம்லாம் போடக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு அவங்களுடைய படத்துக்கு கீழே கோலம் போட்டு அவங்களுடைய படத்தை நம்ம வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்தில் வந்து பாருங்கள் மஞ்சள், சந்தனம், பன்னீர் இது எல்லாமே வந்து கொஞ்சமாக வந்து ஜவ்வாது, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து கலந்துட்டு நம்ம ஃபோட்டோவில் வச்சோம்னா எப்பயுமே நம்ம ஃபோட்டோ சாமி ஃபோட்டோவுக்கு எல்லாத்துக்குமே வந்து வைக்கலாம், வாசனையாக இருக்கும். வீடு துடைக்கும் போதும் பச்சை கற்பூரம்லாம் போட்டு துடைங்க, வீடும் என்றைக்குமே வாசனையாகவே இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே குளிச்சுட்டேங்க. குளிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சோடனே ரொம்ப வந்து வேர்வெல்லாம் வந்து போச்சு. அப்புறம் திருப்பி போய் நான் குளிச்சுட்டு வந்து தான் வந்து படைச்சேன். சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் பூ வச்சாச்சு, அண்ணனுக்கு பூவெல்லாம் வச்சாச்சு. எங்கள் வீட்டு சாமி ரூம் சின்னதுங்கிறதுனால நான் கொஞ்சமாக தான் படம்லாம் வச்சுருப்பேன். போக போக நம்ம வந்து நம்மளோட இதை வந்து டெவலப் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? ஸோ வந்து நம்ம பூவெல்லாம் போட்டு அண்ணனுக்கெல்லாம் பூ போட்டு விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு பூ கட்டிகிட்ருப்பேன் நான்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் தான் வந்து சாதம்லாம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சாதம் மட்டும் என்னை வடிச்சிக்க சொல்லிட்டாங்க. நான் அவங்க வந்து சாம்பார், வடை, வாழைக்காய் பொரியல், அப்பளம் பொரியல், கோஸ் பொரியல் எல்லாமே அவங்க செஞ்சு கொடுத்துட்டாங்க பாயாசத்துலேருந்து. நான் வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கே எனக்கு டே வந்து ஒரு மாதிரி ரொம்ப இழுத்துட்டு போயிடுச்சுங்க. ஏன்னா பாப்பாவும் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துக்கிட்டு இந்த ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு ரொம்ப எனக்கு டே இழுத்துட்டு போயிடுச்சு. ஆனால் நான் ரொம்ப ஹாப்பியாக செஞ்சேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க இந்த ஒர்க் செய்யும் போது. ஏன்னா எனக்கு கூட வந்து எங்கள் ஹஸ்பண்ட், எங்கள் அக்கா எல்லோரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகியாச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து தலையெல்லாம் சீவிட்டு வந்து நம்ம விளக்கு ஏற்றிட்டோங்க. ரொம்ப ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபீல், படைக்கிற ஃபீலே வந்து தனி ஃபீல் தாங்க. அப்புறம் நம்ம விளக்கு ஏற்றிட்டு நம்ம தீபதூப ஆராதனை எல்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு நம்ம வந்து கற்பூரமும் ஏற்றி இது பண்ணுவோம். பாப்பா வந்து பாருங்கள் அழகாக சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஸோ சாதம்லாம் வந்து வச்சுருப்பேன் அண்ணனுக்கு. நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களை மிஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணாமல் அவங்கள நம்ம வழிபட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா அதுக்கு அவங்க நம்மளுக்கு துணையாக இருப்பாங்க. எங்கள் வீட்டு கிச்சன் வந்து இதுதாங்க. உங்களுக்கு கிச்சன் வ்ளாக் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். சின்ன கிச்சன் தான், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே செஞ்சுருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இதோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் தான் என்னுடைய எதிர்காலமாக இருக்குது. உங்கள் எல்லாரையும் நம்பி நான் ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்கேங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் ஃபியூச்சரில் அப்லோட் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை.